வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நீட் தேர்வு முறைகேடு சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் மோடி மௌனமாக இருப்பது ஏன் என்று புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை சந்தித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பள்ளி, கல்லூரி, கோவில் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வழங்கப்பட்ட ரெஸ்டோ பார்களின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஊர் காவல்படை பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு பல்வேறு நிபந்தனைகளுடன் நாளை பனிரெண்டு மையங்களில் நடைபெறவுள்ளது. புதுச்சேரியில் நண்பரின் கொலைக்கு பழிவாங்க ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கொண்ட கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
நீட் தேர்வு முறைகேடு சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் மோடி மௌனமாக இருப்பது ஏன் என்று புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள், நீட் தேர்வில் ஊழல் நடந்துள்ளது, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் கைமாறியுள்ளது என்று மத்திய அரசின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது ஒரு இமாலய ஊழல். மாணவர்களின் கனவு தகர்க்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு மோடி இதுவரை நீட் தேர்வு தொடர்பாக எதுவும் தெரிவிக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். முதலமைச்சர் ரங்கசாமி இதோடு தனது அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்து புரோக்கர்களுக்கும் அனுமதி கொடுக்கிறார். புதுச்சேரி சரித்திரத்தில் எந்த அமைச்சரும் தற்போது உள்ள உள்துறை அமைச்சர் போல அதிகமாக வெளிநாடு சென்றதில்லை. அவரது துறையில் அவர் கவனம் செலுத்துவதில்லை. காவல்துறை அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தும் அவருக்கு கவலை இல்லை என்று தெரிவித்த அவர், புதுச்சேரி பாஜக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக செயல்படுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு விதிமுறைகளை மீறி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவிக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற பிறகு ஆட்சியாளர்கள் மாறவில்லை. தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் ஊழல் நடந்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை சந்தித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பள்ளி, கல்லூரி, கோவில் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வழங்கப்பட்ட ரெஸ்டோ பார்களின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
puducherry ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், அங்காளன், சிவசங்கரன், அசோக் பாபு, வெங்கடேசன் ஆகியோர் இன்று காலை ஆளுநர் மாளிகையில் சந்தித்தனர். இதில் பாஜக கட்சியின் அமைச்சர்கள் பங்கேற்கவில்லை. சுமார் அரை மணி நேரம் ஆளுநரோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினர். அப்போது தொகுதியில் வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்த வேண்டும், நலத்திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதோடு பள்ளி, கல்லூரி, குடியிருப்பு பகுதிகளில் வழங்கப்பட்ட ரெஸ்டோ பார்களின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரெஸ்டோ பார்கள் எங்கெல்லாம் மக்களுக்கு இடையூறாக உள்ளது என்று பட்டியல் அளிக்கும்படியும், பட்டியல் அளித்தவுடன் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த தகவலை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் உறுதி செய்தார். ரெஸ்டோ பார்களை மூடக்கோரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநரை சந்தித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஊர் காவல்படை பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு பல்வேறு நிபந்தனைகளுடன் நாளை பனிரெண்டு மையங்களில் நடைபெறவுள்ளது. puducherry தேர்வு கட்டுப்பாடு அதிகாரி பங்கஜ்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry காவல்துறையில் ஊர் காவல்படை ஆண் பெண் வீரர்கள் தேர்விற்கான எழுத்துத் தேர்வு நாளை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெறுகிறது. இதற்காக புதுச்சேரியில் பனிரெண்டு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைந்த மூவாயிரத்து முப்பத்தி நான்கு ஆண்களும் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பெண்களும் எழுத்துத் தேர்வில் பங்கேற்க உள்ளனர். தேர்வு பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்வு மைய வாயிலில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் வரும் தேர்வர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். கைரேகை வருகை பதிவு செய்யப்பட உள்ளதால் தேர்வர்கள் முன்னதாகவே மையத்திற்கு வருவது அவசியம். அங்கு ஜாமர் கருவி மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும் உட்பட பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. புதுச்சேரியில் நண்பரின் கொலைக்கு பழிவாங்க ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கொண்ட கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். puducherry நகர பகுதியில் உள்ள அரசு மார்பக புற்றுநோய் மருத்துவமனை பின்புறம் பயங்கர ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் பதுங்கியிருப்பதாக பெரிய கடை காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து inspector Jaishankar, sub inspector Murugan தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு மறைந்திருந்த கும்பலை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் அரியாங்குப்பத்தை சார்ந்த விஜய் என்கின்ற ஆடு விஜய், கோவிந்த சாலையை சார்ந்த செல்வம், முருங்கப்பாக்கத்தை சார்ந்த தணிகைவேல், சக்திவேல், நயினார் மண்டபத்தை சார்ந்த ஜான் மற்றும் இளங்கோ நகரை சார்ந்த பிரகாஷ் என்பதும் அவர்களது சக கூட்டாளியான பரத்தை கொலை செய்தவர்களை பழிவாங்கவும் வழக்கு செலவிற்காக தொழில் அதிபர்களை மிரட்டி வழிப்பறி செய்ய பதுங்கியிருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து ஆறு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கத்தி, வீச்சருவாள், நான்கு செல்போன்கள் மற்றும் இரண்டு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். புதுச்சேரியில் இணையதளம் மூலமாக பகுதி நேர வேலை என்று கூறி இரண்டு பேரிடம் ரூபாய் ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மூலகுளத்தை சார்ந்தவர் பழனிக்குமார். இவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் இணையத்தில் பகுதி நேர வேலை இருப்பதாகவும் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். இதனை நம்பிய பழனிக்குமார் இணையதளத்தில் குறிப்பிட்ட செயலியில் ரூபாய் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார். அதேபோல புதுச்சேரி அருகே உள்ள திருக்குனூர் முருகன் கோவில் வீதியை சார்ந்த அர்ச்சனா என்பவர் ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். இருவரின் புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். குடியிருப்புக்கு மத்தியில் இருக்கும் சாராய கடையை அகற்றக் கோரி குருமாம்பேட் பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட் சிவசக்தி நகர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளது. குடியிருப்புக்கு மத்தியில் தனியாருக்கு சொந்தமான சாராய கடை உள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சாராய கடைக்கு குடிக்க வரும் நபர்கள் குடித்துவிட்டு இங்கு இருக்கும் வீதிகளில் துணிகளின்றி படுத்து உறங்குவதாகவும், அதேபோல இரவு நேரங்களில் குடியிருப்பு வாசிகளின் கதவுகளை தட்டி எழுப்பி தங்களுக்கு உணவு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்றும் தொந்தரவு கொடுத்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் மூன்று வருடங்களாக முதலமைச்சர், தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து மனுக்களை கொடுத்து வந்துள்ளனர். ஆனால் இதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்ததால் தற்போது நாளை சாராய கடத்திற்கான ஏலம் விடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு குடியிருப்பு வாசிகள் தொடர்ந்து முதலமைச்சர், அமைச்சர், தலைமை செயலகம் மீண்டும் மனுக்கள் கொடுத்துள்ளனர். இதனிடையே சாராய கடையை அப்புறப்படுத்த வேண்டும், நாளை நடைபெறும் ஏலத்தில் இந்த பகுதியில் இருக்கும் சாராய கடையை ஏலத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் உடனடியாக இங்கு உள்ள சாராய கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் அங்கு வசிக்கும் மக்கள் கருப்பு கொடிகளை கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அப்படி தங்கள் கோரிக்கை ஏற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாளை மிகப்பெரிய சாலை மறியலில் போராட்டம் நடத்துவோம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் அனைத்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்களிலும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுவை சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளில் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பிய உத்தரவில், தேசிய மருத்துவ ஆணைய விதிமுறைகளின்படி புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு இணையாக முதுநிலை மாணவர்கள் மற்றும் இளநிலை மருத்துவ படிப்பான எம்பிபிஎஸ் உறைவிட பயிற்சியாளர்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும். அனைத்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு இந்த உத்தரவு பொருந்தும். உதவித்தொகை மாதந்தோறும் வழங்குவதை காலாண்டிற்கு ஒருமுறை சுகாதாரத்துறை இயக்குநருக்கு அறிக்கையாக அளிக்க வேண்டும். உதவித்தொகையை மருத்துவ மாணவர்களின் வங்கிக் கணக்கிற்கு நேரடி பண பரிமாற்ற முறை மூலமாக மாதந்தோறும் செலுத்த வேண்டும். இதை சரியாக அந்த நிறுவனம் வழங்காவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உதவித்தொகை வழங்குவதில் ஏற்படும் குறைபாடுகளை மாணவர்கள் சுகாதாரத்துறை இயக்குநருக்கு மின்னஞ்சலில் புகாராக தெரிவிக்கலாம். தற்போதைய உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் மறு அறிவிப்பு வரும் வரை அமலில் இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜீவ் சுகுமார் தலைமை தாங்கினார். திருச்சி மண்டல விற்பனை பிரிவு தலைமை அதிகாரி ஜெயபிரகாஷ், உணவு கடத்தல் பிரிவு எஸ் பி மாறன், எல்பிஜி துணை மேலாளர் சம்பத்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். சமையல் கேஸ் சிலிண்டரை பாதுகாப்பான முறையில் பயன்படுத்துவது குறித்து மாணவிகளுக்கு விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்திரா இண்டேன் கேஸ் ஏஜென்சி சார்பில் பரசுராமன், சதீஷ்குமார், திலகவதி, ராஜலட்சுமி, என்எஸ்எஸ் அதிகாரி ஆரோக்கிய மேரி உட்பட ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பதினான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முப்பத்தி இரண்டு வயது வாலிபரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்தவர் அருண் ஐயனார், வயது முப்பத்தி இரண்டு. இவர் வசிக்கும் அதே பகுதியில் பதினான்கு வயது சிறுமியிடம் பாலியல் தொல்லை மற்றும் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமி அவரது பெற்றோர்களிடம் உடனடியாக தெரிவித்திருக்கிறார்.
அருண் ஐயனார் மீது காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். இதனையடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட நகர காவல் நிலைய போலீசார் அருண் ஐயனார் மீது போக்சோ சட்டம் மற்றும் கொலை மிரட்டல் என இரண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அருண் ஐயனாரை கைது செய்து விசாரணை நடத்தி காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் மாவட்ட கிளை சிறையில் அடைத்தனர். puducherry நகராட்சியில் சாலையோர கடைகளை முறைப்படுத்தும் வகையில் நகர்ப்புற வாழ்வாதாரத்தை திட்டம் மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று puducherry நகராட்சி தெரிவித்துள்ளது. puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry நகராட்சியில் ஆயிரத்து முன்னூறு சாலையோர வியாபாரிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களின் பெயர் பதிவு நடைபெற்ற நிலையில் நூற்றுக்கணக்கானோர் அதில் விடப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. எனவே சாலையோர வியாபாரிகள் பதிவு காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. பெயர் பதிவுகள் முடிந்ததும் வியாபார குழுவிற்கான சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதி தேர்விற்கான தேர்தல் நடைபெறும். அதன் பிறகே சாலையோர வியாபாரத்திற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு முறைப்படுத்தப்படும். நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின்படி புதுச்சேரியில் வியாபாரத்திற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதன் பிறகு அவரவர் விருப்பப்படி சாலையோரங்களில் வியாபாரம் செய்ய முடியாது. மக்களுக்கும் நடைபாதை வாசிகளுக்கும் இடையூறின்றி சாலையோர வியாபாரம் ஒழுங்குபடுத்தப்படும். அதற்காகவே தற்போது சாலையோர கடைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. மேலும் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் ஓரிரு மாதங்களில் உரிய இடங்கள் வழங்கப்படும். நகர்ப்புற வாழ்வாதார திட்டப்படி சாலையோர வியாபாரிகள் விதிமுறைப்படி வியாபாரத்தை தொடரும் நிலை ஏற்படும் என்றார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையில் பணிபுரிந்த இரண்டு சமையல் பணியாளர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கு துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்கள் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அரசு துறைகளில் முன்மாதிரி துறையாக செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் ஆதிதிராவிடர் நலத்துறையில் சமையல் பணியாளர்களாக மதகடிப்பட்டு மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த திருநாவுக்கரசு மற்றும் வில்லியனூர் மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த மகேஸ்வரன் ஆகியோருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா இரு விடுதிகளில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இருவரின் சேவையை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன் அவர்கள், முதலமைச்சர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
துறையில் ஒரு பகுதியாக செயல்படும் மாணவர்கள் விடுதியில் சமையல் பணியாளர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும் அதனை இருவரும் நேர்மையாகவும் செம்மையாகவும் செய்துள்ளது பாராட்டுக்குரியது என்றார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், உதவியாளர் ஆனந்தராஜ் மற்றும் அதிகாரிகள் மோகனா, வித்யாவதி, பாரி, சதீஷ், ராஜேஷ், கண்ணா உட்பட விடுதி காப்பாளர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான கோகோ சிறுவர் சிறுமியர்களுக்கான போட்டி தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. puducherry கோகோ அசோசியேஷன் ஒப்புதலோடு விவேகானந்தா விளையாட்டுக் கழகம் சார்பாக இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்கள் சர்வதேச மற்றும் தேசிய கோகோ தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான சிறுவர் சிறுமியர்களுக்கான கோகோ போட்டிகள் நடைபெற்றது. இதில் பத்து சிறுவர் அணிகள், எட்டு சிறுமியர் அணிகள் கலந்து கொண்டனர். போட்டியானது தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி, கபடி சங்க நடுவர் குழு சேர்மன் மலையன், ஏஎஸ்ஐ தொண்டமானத்தம் ஊர் பஞ்சாயத்து தலைவர் மனோகர் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். சங்க செயலாளர் பயிற்சியாளர் முத்துகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினார். கபடி சங்க நடுவர் குழு கன்வீனர் யகோனியஸ் தாமஸ் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிகளை கவிதா தொகுத்து வழங்கினார். சிறுவர் அணிகளுக்கான போட்டியில் முதலிடத்தை கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகம், இரண்டாவது இடம் மேல் திருக்காஞ்சி மண்வாசம் விளையாட்டுக் கழகம், மூன்றாம் இடம் அரியூர் தனசேகரன் விளையாட்டுக் கழகம், நான்காவது இடம் சுத்திகேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. அதேபோல சிறுமியர்களுக்கான போட்டியில் முதலிடம் கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகமும், இரண்டாவது இடம் கொடாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடம் மங்களம் அரசு உயர்நிலைப் பள்ளியும், நான்காவது இடம் சுத்திகேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. இப்போட்டியில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. போட்டிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் மூத்த உடற்கல்வி ஆசிரியர் ரகு, விரிவுரையாளர்கள் மணிகண்டன், சரவணன், பள்ளியின் ஆசிரியர்கள் உதயகுமார், மகாதேவன் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற நடராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தலைமை ஆசிரியை சிவசங்கரி மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் துறை உடற்கல்வி விரிவுரையாளர் நடராஜன், உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன், கபடி கோகோ பயிற்சியாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹிசுபாய் தலைமை தாங்கினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் மலேரியா பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவ மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் சுகாதார உதவியாளர் மதியழகன், சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, பள்ளியின் முதல்வர் சரஸ்வதி, ஆசிரியர்கள் தேவிகா, ஆர்த்தி, சந்தோஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. காரைக்காலில் நடைபெற்ற இந்து முன்னணியின் இரண்டு நாள் செயற்குழு கூட்டத்தை சபாநாயகர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்து முன்னணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இரண்டு நாள் செயற்குழு கூட்டம் காரைக்கால் திருநள்ளாற்றில் உள்ள அன்பு மஹாலில் இன்று தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து செயற்குழு கூட்டத்தை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். பின்னர் இந்து முன்னணியின் பசுத்தாய் பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்ட சாதனை பெண்கள் என்ற புத்தகத்தை சட்டப்பேரவை தலைவர் வெளியிட இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் பெற்றுக் கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி நிர்வாகிகள் பக்தன், புதுச்சேரி மாநில இந்து முன்னணி தலைவர் சுனில்குமார், காரைக்கால் மற்றும் நாகை மாவட்ட இந்து முன்னணி தலைவர் கணேஷ் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்து முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. காரைக்கால் மாவட்டம் கீழ காசக்குடி மேடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில், அதாவது விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் இடையேயான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி இருபத்து ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் இன்று நடைபெற்றன. இதில் மாணவர்கள் பங்கு பெற்று பாடல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சந்திரசேகர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் மருத்துவர் குணசேகரன் உள்ளிட்ட மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள், மருத்துவக் கல்லூரியின் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் பள்ளி மாணவர்களுக்கான இலவச சீருடைகள் மற்றும் நோட்டு புத்தகங்களை அமைச்சர் திருமுருகன் அவர்கள் வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் அமைச்சர் திருமுருகன் தலைமையில் காரைக்காலில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் புதுவை அரசால் வழங்கப்படும் இலவச சீருடைகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காரைக்கால் கீழகாசக்குடிமேடு சுனாமி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளி, கீழகாசக்குடி அரசு தொடக்கப்பள்ளி, கோவில் பத்து அரசு உயர்நிலைப்பள்ளி, பி கே சாலை அரசு தொடக்கப்பள்ளி, வளத்தேரு காமராஜர் பெண்கள் அரசு உயர்நிலைப்பள்ளி, வடமரைக்காடு கிழக்கு அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் ராஜேஸ்வரி, முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா மற்றும் அந்தந்த பள்ளிகளின் முதல்வர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏனாம் இந்திரா காந்தி நகராட்சி மார்க்கெட்டில் அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி மீன் விற்பனை செய்யும் பெண்கள் நிர்வாக ஆணையர் அலுவலகம் முன்பு சாலையில் மீன்களை கொட்டி விற்பனை செய்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் இந்திரா காந்தி நகராட்சி மார்க்கெட் உள்ளது. இங்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் மீன் மார்க்கெட்டில் டைல்ஸ் கற்கள் பதித்துள்ளதால் பொதுமக்கள் மற்றும் மீன் விற்பனை செய்யும் பெண்கள் அடிக்கடி வழுக்கி விழுந்து காயம் அடைவதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் டைல்ஸ் கற்களை அகற்றிவிட்டு சிமெண்ட் தரை அமைக்க வேண்டும், அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீன் விற்பனை செய்யும் பெண்கள் ஏனாம் நிர்வாக ஆணையர் முன்பு சாலையில் மீன்களை கொட்டி விற்பனை செய்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.